ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்றைய பதிவுல பார்க்கக்கூடியதும் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு பதிவு தான். பொதுவாக புதிதாக ஒரு மாதமானது பிறக்கும் பொழுது அந்த மாதத்துல நிச்சயமா ஒரு கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இந்த கிரக மாற்றத்தினுடைய அடிப்படையில தான் ஒவ்வொருவருக்கான பலன்களுமே வந்து கணிக்கப்படுது. அதனால தான் வேத ஜோதிடத்தில் கிரகங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமும் வந்து கொடுக்குறாங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒரு குறிப்பிட்ட குணாதிசயம் இருக்குது, ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் பயிற்சியாகக்கூடிய குணம் இருக்குது. ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு மாற்றங்களை தான் துலாம் ராசி அன்பர்கள் வரக்கூடிய நாட்களில் வந்து அடைய போகிறீங்க. சொல்லப்போனால் இது தெய்வம் உங்களுக்கு எடுத்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு முடிவு அப்படின்னு சொல்லலாம். அதாவது டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களெல்லாம் நீங்கள் அடைய போகிறீங்க, என்னென்ன விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமானது பார்க்க இருக்க போகிறீங்க அப்படின்றத எல்லாத்தையுமே தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ராசி நாதனாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். சுக்கிரன் அப்படின்றவர் வேத ஜோதிடத்தை சுபகிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் கலைகளுக்கெல்லாம் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான ராசி அதிபதியாக பெற்றிருப்பதால துலாம் ராசி என்பர்களுக்கும் நல்ல ஒரு மாற்றங்கள் தான் கிடைக்கும். அதாவது இவர்கள் பார்க்கையில இந்த முறை ராசிக்கு மூணாவது வீட்டில் தனுசு ராசியில சுக்கிர பகவான் வந்து இருக்கிறாரு. ஸோ சுக்கிரன் நாலில் மூணில் இருக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அம்சம்தான். ஏன்னா பணம் காசு அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு இருக்காது. என்னதான் கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் இருந்தாலுமே கூட அதிலிருந்து கடைசி நேரத்துலையாவது உங்களால் வந்து மீண்டு வர முடியும். தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா தொழிலில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நல்லபடியாக தொழில் வந்து டெவலப் ஆகிறதுக்கு சான்ஸ்லாம் இருக்குது. ஸோ வருமானம் அப்படின்றதுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. கையில் பணம் காசு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்ககிட்ட பணம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ சுக்கிர பகவான் அப்படின்னாலே செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான். அவரே உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறார் அப்படிங்கும் பொழுது ரொம்ப ரொம்ப அற்புதமான அமைப்பு. இன்னும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினாறுக்கு அப்புறமா சுக்கிரன் ஐந்தாவது இடத்துக்கு வந்து போயிடுவார். ஸோ ராசிநாதன் ஐந்தில் இருக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு அம்சம்தான். சௌபாக்கிய யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
மேலும் சனி சுக்கிரனுடைய சேர்க்கையும் இந்த நாட்களில் வந்து இருக்குது. இதன் அடிப்படையில் துலாம் ராசி என்பவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அட்டகாசமான ஒரு பலன்கள் எல்லாம் காத்துட்ருக்குன்னு சொல்லலாம். ஸோ இழந்ததை எல்லாமே மீட்கக்கூடிய அற்புதமான தருணங்க. இந்த நாட்களை எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ மேலும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கிருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துருக்கக்கூடிய ஆன்லைன் ஜோதிடத்தினுடைய தொடர்பு என்ன, நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை தெளிவாக மிகவும் எளிமையாக விரைவாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதாவது ஒருவருக்கு எல்லா விதமான பலன்களும் எல்லா கிரகங்களும் சொல்லக்கூடிய விஷயங்களும் சரியாக இருக்காது. அவங்கவுங்களுடைய ராசியில் நட்சத்திரமானது இருக்குது, பிறந்த நேரம், இடம், இதையெல்லாம் வைத்து நமக்கு நிறைய மாற்றங்களானது கிடைக்கும். மேலும் சொல்லப்போனால் உங்களுக்கு அந்த டைமில் என்ன தசா புத்தி நடக்கு அப்படிங்கிறத நிச்சயமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது ஒவ்வொருவருக்குமே மாறக்கூடியது. ஸோ அதன் அடிப்படையில் உங்களுக்கான பலன்களை நீங்கள் தெல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் இந்த எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களே உங்களுக்கு சுகஸ்தானத்தில் சூரியனுடைய சஞ்சாரமானது இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கவலையே பட வேணாம். என்ன ஆரோக்கிய குறைபாடோடு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாலுமே இந்த டைமில் அதிலேருந்து எல்லாமே நீங்கள் விடுபட போகிறீங்க. ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மேம்பாட்டை வந்து பார்க்க போகிறீங்க. மேலும் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு பணி சுமையானது குறைய ஆரம்பிக்க போகுது. கடினமான வேலைகளை செய்யக்கூடிய அன்பர்கள் அப்படின்னா அதில் துலாம் ராசியும் ஒருவராக தாங்க இருப்பாங்க. ஸோ இவங்க கடினமான உழைப்பாளிகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் கடினமான வேலைகளை கூட நீங்கள் ரொம்பவே உற்சாகத்தோடு வந்து செய்து காட்டுவீங்க. நிதி நிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதனால் பணம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த கவலையுமே படாதீங்க. இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே அற்புதமாகவே இருக்குது. சொந்த வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் சிறப்பான பலன்கள் பெறக்கூடிய அற்புதமான காலகட்டமாகவும் காணப்படுது. தொழிலில் கூட புதிய புதிய உயரத்தை நீங்கள் அடைய போறீங்க. மேலும் சமூகத்தில் உங்களுக்கான மரியாதையானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். குடும்ப உறுப்பினர்களோட கூட ரொம்ப மகிழ்ச்சியாக உங்களுடைய நேரத்தை நீங்கள் செலவீடு செய்வீங்க. இது மட்டும் இல்லாமல் அனைவருடைய ஆதரவும் வந்து கிடைக்க இருக்கு. மனதில் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும், அமைதி கிடைக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் தான். சூரியனுடைய பெயர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா துலா ராசிக்காரங்களுடைய சுகபோகங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா அதிகரிக்கும். ஆடம்பர வாழ்க்கை வாழ்வீங்க. உங்களுக்கு இதை பற்றிலாம் எந்த ஒரு தடையுமே இல்லை, கவலையுமே கிடையாது. அதே போல் பொருளாதார நிலையும் இப்போ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க போகுது. வியாபாரத்தில் புதிய ஒரு உச்சத்துக்கு நீங்கள் போவீங்க. நல்ல ஒரு வாய்ப்பு, அதாவது கடினமான உழைப்பு, நல்ல முயற்சி, நேர்மை, இதையெல்லாம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் உயரத்துக்கு போக முடியும். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா பொதுவாக துலாம் ராசி என்பவர்களுக்கு இது எல்லாமே இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இவர்களுடைய நேர்மை, அமைதி, தன்னம்பிக்கை இதை வைத்தே அவங்க வந்து நிறைய விஷயங்களை வந்து சாதிச்சுப்பாங்க. இதனால் இவர்கள் வந்து நிறைய ஏமாற்றத்தை வந்து பார்த்துருக்கலாம். ஸோ ஒரு காலகட்டங்களில் ஒவ்வொருவருடைய ஏமாற்றத்திற்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நபர் வந்து காரணமாக இருப்பாங்க. ஆனால் அவர்கள் வேறு ஒரு வழியில் நிச்சயமாக வந்து ஏமாற்றப்படுவாங்க.
ஸோ எப்போதுமே நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்தால் பல விஷயங்களை வந்து சாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த நாட்கள் அப்படிங்கிறது ரொம்பவே அற்புதமாக தான் இருக்குது. செல்வந்தராக நீங்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய தருணமும் வந்து இதுதாங்க. குடும்ப உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலுமே உதவியாகவும் ஆதரவும் வந்து கொடுப்பாங்க. ஸோ மேலும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு தருணமும் இதுதான். ஸோ இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான ஒரு மாதமாக தான் வந்து அமைஞ்சிருக்கு. இனி வரக்கூடிய நாட்களில் துலாம் ராசி என்பர்களே, நீங்கள் இழந்ததை எல்லாமே வந்து மீட்டெடுக்க போறீங்க. மேலும் உங்களுடைய விருப்பங்களை எல்லாத்தையுமே நீங்கள் நிறைவேற்றிக்க போறீங்க. பணியிடத்துலையும் பார்த்தீங்கன்னா வேற வே சில பணியாளர்கள், அதாவது மூத்தவர்கள் இருக்காங்க, சக ஊழியர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஒத்துழைப்பு இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது எல்லாத்தையுமே நீங்கள் தாராளமாக வந்து எதிர்பார்க்கலாங்க. வியாபாரத்துலேயும் பார்த்தீங்கன்னா லாபமானது வந்து உங்களுக்கு குவிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஸோ வியாபாரம் செய்யக்கூடியவங்க இது போல் ஒரு நல்ல அமைப்பை தான் வரக்கூடிய நாட்களில் வந்து பெற இருக்கீங்க. ஸோ சாத்தியமற்ற வேலைகளை கூட உங்களால் சிறப்பாக வந்து செஞ்சு முடிக்க முடியும். இதுவே பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு மிகப்பெரிய பிரமிப்பையும் ஆச்சரியத்தையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இதை எல்லாமே தான் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலைக்கு உங்களை வந்து கொண்டு போக போகுது. புதுசாக தொழில் செய்யணும், இல்லைனா ஏதாவது ஒரு வேலை வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கெல்லாம் தாராளமாக இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நியூவாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்களா, அட்டகாசமான ஒரு நேரங்க. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நல்லபடியாக வந்து இருக்கும். அதோட காதல் மற்றும் திருமண வாழ்க்கை இருக்கக்கூடியவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு தருணம் தான். ஏன்னா மகிழ்ச்சிகரமான தருணங்களை எல்லாம் உங்களுக்கு வந்து ஏற்பட இருக்கு. ஒருவேளை திருமணத்திற்கு செல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்பவே மகிழ்ச்சியாக வந்து இருக்கும். அதுவும் குறிப்பாக காதல் திருமணம் செய்யக்கூடிய துலாம் ராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய காதலினுடைய அற்புதமான வெளிப்பாடாக தான் திருமணம் இருக்க போகுது. ஸோ இந்த வாழ்க்கையும் உங்களுக்கு பிடித்த மாதிரி ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய அன்பை முழுமையாக வந்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய காதல் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து ஜெயிக்க போகுது. ஸோ பல வருடமாக காத்திருக்கக்கூடிய உண்மையான காதலர்களுக்கு, துலாம் ராசியை உடைய அன்பர்களுக்கெல்லாம் உங்களுடைய காதல் திருமண வாழ்க்கையில் போய் முடிய போகுது. நல்ல ஒரு வெற்றிகளை எல்லாம் ஏற்படக்கூடிய வகையில தான் வரக்கூடிய நாட்கள் எல்லாம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா எந்த வகையிலுமே பிரச்சனைகள் அப்படிங்கிறது பெருசாக வந்து கிடையாது. துலாம் ராசி நண்பர்களுக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சூப்பரான ஒரு இடத்துல தான் வந்து அமைஞ்சிருக்காரு. ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாகவும் சாதகமாகவும் இருக்க போகுது. கடன் சுமைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இது போல் நல்ல ஒரு மாற்றங்களை எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்களா? இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் துலாம் ராசி நேயராக இருக்கீங்களா? மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது துலாம் ராசியானது காணப்படுதா, அவங்களுக்காக இந்த வீடியோ பதிவை நீங்கள் பார்க்குறீங்களா? நிச்சயமாக அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க.
ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். வரக்கூடிய நாட்கள் அவங்களுக்கு பிரகாசமாக இருக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா இனிமே உற்சாகத்தோடும் தன்னம்பிக்கையோடும் வந்து செயல்படுவாங்க. ஸோ அந்த ஒரு சின்ன உதவி செய்த பலனை நீங்கள் அடையிறதுக்காக வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. கூடவே நீங்கள் இன்னும் நம்ம சேனலை பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் கொடுப்பதற்கு எங்களுக்கு ரொம்பவே ஊக்கமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.